ஓம் கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனே சராட்சினே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட பாடல் தான் பார்க்க போகிறோம். திருப்புகழ் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடல் பார்த்தீங்கன்னா 304வது பாடல். சரிங்களா? பாடல் பார்க்கலாங்களா? திருப்புகழ் ஒரு அற்புதமான பாடல். இது தொடர்ந்து படிக்கையில் நமக்கு நிறைய மாற்றங்கள் நம்ம நிச்சயமா பார்க்கலாம். பாடலுக்குள்ள போலாம். அதிருங்கழல் பணிந்து உன் அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலைகாண இதயத்தினிலிருந்து கிருபையாகி இட சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிர் அங்கொருவர் இன்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபாலா பதி எங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். என்னன்னா, ஒலிக்கும் வீர கழல்களை அணிந்த உன் திருவடிகளை வணங்கும் நினது அடிமையாகிய யான் உன் அபயம் புகுவதென்று நீயே புகலிடம் என்று நிலை காண மெய்நிலையை யான் காணுமாறு இதயத்திலிருந்து கிருபையாகி எனது உள்ளத்தில் வீற்றிருந்து கருணை புரிந்து இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. துன்பங்களும் சந்தேகங்களும் கலங்கி ஒழிய அருள்வாயாக. எதிர் அங்கொருவர் இன்றி தமக்கு சமானம் ஒருவரும் இல்லாமல் நடமாடும் இறைவன் தனது ஆனந்த தாண்டவம் செய்யும் சிவபெருமானுடைய பங்கில் உமைபாலா இடது பாகத்தில் விளங்கும் உமாதேவியின் திருக்குமாரனே, பதி எங்கிலும் இருந்து விளையாடி திருத்தலங்கள் எங்கிலும் இருந்து திருவிளையாடல்கள் புரிந்து பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே, பல மலைகளிலும் அமர்ந்தருளிய பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகிய பாடல். இப்போ 304வது, ஓகே, நம்ம 303வது பாடல் பார்த்தோம். இப்போ 304வது பாடல். எழுதிகழ் புவன நொடியளவதனில் இயல் பெற மயிலில் வருவோனே இமையவர் பரவி அடிதொழ அவுணர் மடிவுற விடுவது ஒரு வேளா வழுதிய தமிழின் ஒரு பொருளதனை வழிபட மொழியு முருகேசா மலரடி பணியும் மடமகள் பசலை மயல் கொடு தளர்வது அழகோதான் முழுகிய புனலில் இனமணி தரள முருகிடு பவள மிகவாரி முறையொடு குறவர் மடமகள் சொரியும் முதுமலை அழகு அழக குருநாதா பழகிய வினைகள் பொடிபட அருளில் அடிப்பவர் இதய முருகோவே பருவரை துணிய ஒரு கணை தெரிவ பலமலை உடைய பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். இதுல என்ன சொல்றாங்கன்னா, எழுதிகழ் புவன ஏழு உலகங்கள் என விளங்கும் புவனத்தை நொடியளவதனில் ஒரு நொடி பொழுதினில் இயல்பெற அழகு விளங்க மயிலில் வருவோனே, மயிலில் வலம் வந்தவனே, இமையவர் பரவி அடி தொழ தேவர்கள் போற்றி உன் திருவடிகளை தொழ அவுணர் மடிவுற விடுவது அசுரர்கள் மடியும்படியாக செலுத்திய ஒரு வேளா ஒப்பற்ற வேலாயுதனே வழுதியர் தமிழின் பாண்டிய மன்னர்களால் விருத்தி செய்யப்பட்ட தமிழில் ஒரு பொருள் அதனை ஒப்பற்ற அகப்பொருள் இலக்கணத்தை வழிபட மொழியும் வணங்கி வேண்ட விளங்கிய திருவிளையாடற் புராணத்தில் வரும் உத்திரசம்மன், அதாவது முருக அம்சம் கதை. முருகேசா முருகேசனே மலரடி பணியும் மடமகள் உன் மலர்பாதங்களை வணங்கும் இந்த அரியாமகள் உன் மலர் பாதங்களை வணங்கும் இந்த அரியாமகள் பசலை மயல் கொடு தளர்வது. அதாவது ஒருத்தவங்களை நம்ம தலைவன் தலைவி பிரிஞ்சிருக்கிறத சொல்றாங்க. அழகோதான் நியாயமாகுமா முழுகிய புனலில் இனமணி. அதாவது என்ன சொல்றாங்கன்னா வந்து நீரில் மூழ்கி அதனில் நின்று பல மணிகளும் தரள முருகிடு பவளம் மிகவாரி முத்துக்களும் பின்னிய பவளங்களும் நிரம்பி வாரி முறையோடு குறவர் மடமகள் சொரியோ விற்க கூவும் குறப்பெண்கள் நிறைந்த முதுமலை அழக குருநாதா, முதுமலையில் விருதாச்சலம் அழகா குருநாதனே, பழகிய வினைகள் பொடிபட என்னுடன் வந்து பழகிய வினைகள் பொடிபட. அருளில் படிப்பவர் இதய முருகோவே, நின் அருளில் தோய்பவர் இதயத்தில் வீற்றிருக்கும் அரசனே. பருவரை துணியா பெருத்த கிரௌஞ்சமலை பிளந்து போகும்படி ஒரு கணை தெரிவ ஒப்பற்ற ஆயுதத்தை தேர்ந்தெடுத்து செலுத்தியவனே. பல மலை உடைய பெருமாளே, பல மலைகளுக்கும் அதிபனான பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். அடுத்த பாடல் 305வது பாடல். ஓம் கணபதியே நமோ நமக. ஓம் முருகா போற்றி போற்றி. தரையின் மானுடர் ஆசையினால் மடல் எழுதும் மால் அருள் மாதர்கள் தோதக சரசர் மா மலர் ஓதியினால் இரு கொங்கையாலும் தளர்மின் நேர் இடையால் உடையால் நடை அழகினால் மொழியால் விழியால் மருள் சவலை நாய் அடியேன் மிக வாடி மயங்கலாமோ.
பறவையான மெய்ஞானிகள் முனிகள் அணுக ஒணா வகை நீடும் ராசியம் பவன பூரகம் ஏகிகமாகிய விந்து நாதம் பகர ஓணாதது சேர ஓணாதது நினை ஓணாததுவான தயாபர பதியது ஆன சமாதி மலோலயம் வந்து தாராய். சிறை விடாத நிசாசர சேனைகள் மடிய நீல கலாபம் அது ஏறிய திரள் வினோத சமயல தயாபர அம்புராசி திரைகள் போல் அலைமோதிய சீதள குடக காவிரி நீள் அலை சூடிய திரிசிரா மலைமேல் உறை வீர குறிஞ்சி வாழும் மறவர் நாயக ஆதி விநாயகர் இளைய நாயக காவிரி நாயக வடிவின் நாயக ஆனை தன் நாயக மக்கள் எங்கள் மானின் மகிழும் நாயக தேவர்கள் நாயக கௌரி நாயகனார் குருநாயக வடிவத்த அம்மலை யாவையும் நீவிய தம்பிரானே. ரொம்ப அற்புதமான பாடல். இப்பாடல்ல மடல் எழுதுதல், அதுக்கப்புறம் சிவலோக முறைகள் வந்து சொல்லியிருக்காங்க. இடைக்கலை, பின்கலை, சுழுமுனை, சுழுமுனை என்னன்னா, அதுக்கப்புறம் பிராணாயாமம் பற்றியும் சொல்லியிருக்காங்க. சுழுமுனைக்கும் இடைக்கலை பின்கலை இந்த மாதிரி அவங்களுக்குள்ள உள்ள அதோட சூட்சுமத்தை இதோட பாடல் உட்கருத்துல சொல்லியிருக்காங்க. முதல் சில அடிகள்ல எப்பயும் போல முறையற்ற உறவு, சிந்தனை செய்கைகள், உறவுகள், செல்வம், இதுல இருந்து நம்ம மாட்டிக்காம இருக்கிறது எப்படின்றத பத்தி சொல்லியிருக்காங்க. பறவையான விஞ்ஞானிகள் மௌனிகள், பறவை போல் எங்கும் திரிந்து உலாவும் உண்மையான ஞானிகள், மௌன நிலை கண்டவர்களும் அணுக ஓனா வகை நீடும் ராசியம் அணுகுதற்கு கூடாததாய் விலகி விளங்கும் ரகசியம் பவன பூரகம் ஏகிகமாகிய விந்து நாதம் காற்றை மூச்சை பூரகமாக அடக்குவதால் பிராணாயாமத்தால் ஒன்றுபடக்கூடிய சிவசக்தி தத்துவ ஒளியாய் விளங்குவதும் பகர ஒணாதது சேர ஒணாதது நினை ஒணாததுவான சொல்ல முடியாததும் அடைய முடியாததும் நினைக்கவும் முடியாததுமான தயாபர பதியது ஆன சமாதி மனோலயம் வந்து தாராய். கருணை பரம்பொருளாய் மூலப்பொருளான மனதை ஒடுக்கும் சமாதி நிலை பெற்றி நீ வந்து எனக்கு தந்தருள வேண்டும். சிறை விடாத நிசாசரர் சேனைகள் மடிய நீ கலாபம் அது ஏறிய தேவர்களுடைய சிறையை விடாத அசுரர்களின் படைகளை இறக்கும்படியாக நீல நிறங்கொண்ட மயிலின் மேல் ஏறி வரும் திரள் வினோத சமேல தயாபர வல்லமை கொண்ட வினோதனே கருணை கலந்த மூர்த்தியே அம்புராசி திரைகள் போல் அலை மோதிய சீதள குடக காவிரி நீர் அலை சூடிய கடலின் பெரிய அலைகளைப் போல் அலைமோதி வரும் குளிர்ந்த நீருடன் குடகு நாட்டிலிருந்து வரும் காவிரி ஆற்றின் பெரிய அலைகளைக் கொண்ட திரிசிரா மலை மேல் உறை வீர திரிசிரா மலையில் வீற்றிருக்கும் வீரனே குறிஞ்சி வாழும் மறவர் நாயக ஆதி விநாயகர் இளைய நாயக காவிரி நாயக மலை நிலத்தில் வாழும் தேவர்களின் வேடவர்களின் நாயகனே ஆதி கணபதிக்கு தம்பியாகிய நாயகனே காவிரிக்கு நாயகனே வடிவின் நாயக ஆனை தன் நாயக எங்கள் மானின் மகிழும் நாயக தேவர்கள் நாயக அழகுக்கு ஒரு நாயகனே தேவயானைக்கு நாயகனே எங்கள் மான் போன்ற வள்ளி நாயகிடத்தே மகிழும் நாயகனே அமரர்கள் நாயகனே கௌரி நாயகனார் குருநாயக பார்வதியின் நாயகனான சிவபெருமானுக்கு குருமூர்த்தியே வடிவதாம் மலை யாவையும் மேவிய தம்பிரானே அழகிய மலைகள் எல்லாவற்றிலும் வீற்றிருந்தருளும் தம்பிரானே. ஓம் முருகா குரு முருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே தராட்சனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் நாடி வந்த கோலன் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தண்மும் தோளும் கடமும் என் முன்னே வந்து தோன்றிடனே. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறை இல்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. எல்லா புகழும் வாராகிக்கே, எல்லா புகழும் முருகருக்கே. ஓம் குண்டலினி பிரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்ரநாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமஸ்துதே. முருகையா எனக்கு நீயே அனைத்தும், உன் காலடி சரணாகதி. மாமேகம் சரணமஜ, மாமேகம் சரணமஜ, மாமேகம் சரணமஜ. ஜெயன்மான்.